முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டு மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள், முருகனின் அருள் பெற.
என்னங்க இந்த கேஸ் முடியவே முடியாதா? எப்ப பார்த்தாலும் டாஸ்மாக் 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 அப்படின்னு குடிக்கிறவனுக்கே போர் அடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸ் வந்து அனுமார் வால் மாதிரி நீண்டுகிட்டே போகுது. ஆனா ஆஹ் அனுமார் வாழை விட வந்து ரொம்ப பெருசா போகும் அப்படிங்கிற அளவுக்கு தாங்க இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா உதயநிதியோட கேஸ்ல இந்த அளவுக்கு, அதாவது உதயநிதியை மாட்டி விடுறதுக்காக தான் இந்த கேஸ் இப்படி நீண்டுட்டு போகுதோ அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உதயநிதியோட சம்பந்தப்பட்டவங்களே இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா இவங்களை எல்லாம் தாண்டி உதயநிதி கிட்ட வர்றதுக்கு வந்து எவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும் இடி. ஆமாங்க, சரி அதான் வந்து ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னா இல்லைங்க, இன்னும் நிறைய பேர் இதுக்குள்ள இருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு தம்பியை வந்து இடி இப்பதான் நெருங்கிட்டு இருக்காங்க. அந்த தம்பி யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த தம்பியை பத்தி இந்த வீடியோக்குள்ள நிறைய விளக்கமா வந்து நான் சொல்லியிருக்கேன். மறக்காம வீடியோவை மிஸ் பண்ணாம பாத்துருங்க. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை கோவணத்தோட கூத்தாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிராமத்துல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதாங்க. என்னங்க எனக்கு ஒரு பிரச்சனைன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ்காரனே வந்து இவ்வளோ அசிங்கமா நடந்துக்கிறானே அப்படின்னா நான் எல்லா போலீஸ்காரங்களையும் சொல்லிடலங்க, இவ்வளவு அசிங்கமா கேவலமா நடந்துக்கக்கூடிய போலீஸ்காரங்களை சொல்றேன். மக்களே வந்து கொதிப்புல இருக்காங்க. சரி, இந்த காவல்துறையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கக்கூடிய தலைவர் எங்கப்பா, அதாவது நம்ம அப்பாவை காணமே அப்படின்னா அப்பா என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு, விருகம்பாக்கத்துல பெண் காவலருக்கே இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படிங்கும் பொழுது தா சாதாரண மக்கள்லாம் என்ன மாதிரியான ஒரு நிலைமையில இருப்பாங்க அப்படிங்கறத வந்து நினைச்சாவே ஐயோ அப்பா, காவல்துறையை நினைச்சு யாரை நினைச்சுமே வந்து வெளியே போறதுக்கு பயமா இருக்கிற மாதிரி ஒரு நிலைமைய இந்த விடிய அரசு நமக்கு கொடுத்துருக்கு. சரி, இந்த கேஸை பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். அதை பத்தியும் இந்த வீடியோக்குள்ள வந்து நான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன். ஆஹ் நண்பர்கள் சகோதர சகோதரிகள் எல்லாரும் சொல்லியிருந்தீங்க, ப்ரொமோவை கொஞ்சம் ஷார்ட்டா இது பண்ணிட்டு வீடியோவை கொஞ்சம் நல்லாவே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கருத்துக்களை நான் ஏத்துக்கிட்டு இந்த உண்மையான செய்திகளை உங்களோட வந்து உரக்க சொல்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுடைய கமெண்ட்ஸை போட்டு என்னை இன்னும் என்கரேஜ் பண்றீங்க. உண்மையின் குரல் நிகழ்ச்சியில உண்மையான செய்திகளை உங்களோட ஷேர் பண்றது ரொம்ப சந்தோஷம். உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். டாஸ்மார்க் விவகாரம், இந்த கேஸ் எல்லாருக்குமே தெரியும். செந்தில் பாலாஜிக்கு தான் தொடர்பு இருக்குன்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவர் மட்டும் இல்லைங்க, அதுக்கு உள்ள அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக்லயே நிறைய பேர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. இதுல வந்து ஆயிரம் கோடி கிடையாது, லட்சம் கோடி கணக்குல வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு வந்து எடுக்க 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 இந்த படத்துல வரும் பாத்தீங்களா புதையல் மாதிரி அப்படி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த அத்திப்பட்டி கிராமத்துக்குள்ள எடுக்க எடுக்க போன வந்துட்டே இருக்குமே, அந்த மாதிரி இதுக்குள்ள எடுக்க எடுக்க அத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. சரி, இந்த செந்தில் பாலாஜியை தாண்டி விசாகன் ஐஏஎஸ் மேலாண் இயக்குனர் டாஸ்மாக்ல இருந்தவர், அவரோட விஷயங்களை வந்து நம்ம எடுக்கும் பொழுது, அதாவது இந்த அவர் வாட்ஸ்அப் கால் பேசினது, அந்த ஜெராக்ஸு, ஸ்கிரீன்ஷாட்டு, இது எல்லாமே வந்து நம்ம நியூஸ்ல நம்ம பார்த்துருப்போம். எவ்வளவு கேசஸ் வந்து என்னென்ன விஷயங்கள் வெளியே வந்துச்சுன்னு. சரி, அதுக்கப்புறம் இதுக்குள்ள சம்பந்தப்பட்டவங்க உதயநிதியோட நண்பர்கள், அதாவது ஆகாஷ் பாஸ்கரன், அதாவது டான் பிக்சர்ஸோட ப்ரொடியூசர். பாத்தீங்க அப்படின்னா அது அவரோடது கிடையாதுங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸோடது தான். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சூரியன் வந்து அந்த விடியல் வர மாதிரி ரொம்ப அழகா வந்து கிரியேட் பண்ணிருப்பாங்க. நமக்கெல்லாம் மூளை இல்லைன்னு நினைச்சிட்டாங்க டான் பிக்சர்ஸ் வந்து உதயநிதியோடது தான் அப்படின்னு. நம்மெல்லாம் சிந்திக்கல, நம்மெல்லாம் முட்டா பசங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க. சரி, ஓகேங்க, அவங்க அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம யாருன்னு காட்டிடுவோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அதிகாரிகளையே மிரட்டுற அளவுக்கு வந்து உதயநிதிக்கு அந்த அளவுக்கு முன்னூத்தி ஐம்பது கோடியில வந்து ஸ்டார் ஹோட்டலே வந்து வியந்து பாக்குற அளவுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாரு இல்லையா அவரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விக்ரம் ஜுஜு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சர்வேஷ், இவங்க எல்லாருமே வந்து நம்ம துணை முதல்வரோட கூட்டாளிகள். ட்ரௌசர் போட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய படிப்பு படிச்ச அதிகாரிகளே மிரட்டுற அளவுக்கு வந்திருக்காங்க. சரி, இந்த இடி ரெய்டு நடந்துட்டு இருக்கும் பொழுது இவங்க எல்லாம் வந்து அப்படியே வந்து செம்ம எஸ்கேப்பு. இவங்க எல்லாமே வந்து ஆளையே காணோம், இது வரைக்கும் எங்கேயோ ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல இப்போதைக்கு யாரையும் விசாரிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இடைக்கால தடை போட்டிருந்தாங்க. கோர்ட் இப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால பதினேழாம் தேதி இதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி விக்ரம் ரவிச்சந்திரன் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் ப்ரொடியூசர் அண்ட் வந்து பிஸ்னஸ்மேன், இதுல எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, எங்க வீட்டை சீல் ப வச்சுட்டாங்க, இந்த கேஸ்ல எங்களை சம்மந்தப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை தடை பண்ணுங்க அப்படின்னு கோர்ட்ல வந்து மனு போட்டிருக்காங்க. இந்த விவகாரத்துல தான் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த எதன் அடிப்படையில் ஆகாஷ் பாஸ்கரனையும் விக்ரம் ரவிச்சந்திரனையும் வந்து நீங்க வந்து இந்த கேஸ்குள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க மறக்காம இந்த கேஸை இதுல ஏன் வந்து இவங்க வந்தாங்க, எதனால வந்து இவங்களை உள்ள கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க தெள்ள தெளிவா நீங்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட் வந்து இடி வந்து கேள்வி கேட்டாங்க. எனக்கு ஒரு சின்ன வருத்தம் தாங்க. ஏங்க, நீங்க இடி வந்து உள்ள வருது இல்லையா, நீங்க வந்து உள்ள போயிருக்கலாம், கதவை உடைச்சு கூட உள்ள போயிருக்கலாம் அப்படின்னு இடி அத்தனை கேள்வி கேட்டாங்க. ஆனா கோர்ட் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏன் இடி உள்ள வராங்களே, உங்க மேல தவறு இல்லைன்னா நீங்க அந்த இடத்துல இருந்திருக்கலாமே, ஏன் வந்து தப்பிச்சு வந்து ரெண்டு மாசமா எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க, உங்க வீட்டை சீல் வச்சுட்டு போறாங்கன்னா அப்படிதான் வச்சுட்டு போவாங்க, உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க அந்த இடத்துல இருந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்கலாம். சரி, ஏதோ மறந்துட்டாங்க, இருந்தாலும் ஒரு ஆதங்கம், ஒரு சாமானிய மக்களா வந்து நான் வந்து கேள்வி எழுப்பியிருக்கேன். கோர்ட் வந்து பதினேழாம் தேதி இந்த கேள்வியை வைப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இதுக்கு அப்புறம் அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையா யார் மேல போகும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது, இவங்கெல்லாம் இல்லைங்க, யாருக்குமே தெரியாத ஒரு தம்பி இருக்காரு. அந்த தம்பி தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்சி பக்கத்துல மணச்சநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நம்மளுடைய ஒரு எம்எல்ஏ இருக்காரு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Dhanalakshmi Srinivasa engineering college and வந்து மெடிக்கல் காலேஜ், ஃபினான்ஸ் இது எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய குரூப் தான் அந்த மணச்சநல்லூர்ல இருக்காங்க. அந்த ஊருக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காருங்க. அந்த எம்எல்ஏ தான் கதிரவன். அதாவது தனலட்சுமி ஸ்ரீனிவாசா அவங்களுடைய சன், இந்த காலேஜ் நடத்திட்டு வராங்க இல்லையா ஃபவுண்டர், அவங்களுடைய சன் தான் வந்து கதிரவன். அவருக்கு வந்து உதயநிதி மேல பெரிய க்ரஷுங்க. லவ்வர்ஸ் கூட அந்த அளவுக்கு ஒருத்தரை பார்த்தா க்ரஷ் ஆக மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவங்க அவர் மேல க்ரஷுங்க. அவரோட ட்விட்டர் பேஜ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உதயநிதி பத்தியே தான் இருக்கும், டிஎம்கேவை பத்தியே தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து க்ரஷ்னே சொல்லலாம். சரி, இவரை எப்படி இதுல சம்மந்தப்படுத்தி பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, இப்போ தனலட்சுமி ஸ்ரீனிவாசா அப்படின்னு இவங்க இந்த பிஸ்னஸ் பண்றாங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு காலேஜ் வாங்கி கொடுத்துருக்கிறதுக்கு நம்மளுடைய உதயநிதி அவர்கள் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. இவரை தம்பின்னு சொல்ல முடியாதுங்க, அசிஸ்டன்ட் அப்படின்னே சொல்லலாம், உதயநிதியோட அசிஸ்டன்ட்னே சொல்லலாம். ஏன்னா இவர் எங்க போனாலுமே, அதாவது திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், அவரை அந்த சர்க்கிள்ல இவரை வந்து இன்வைட் பண்றதுக்கு, அவரோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யறதுக்கு நம்பிக்கையின் பாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் எம்எல்ஏ கதிரவன். இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உதயநிதிக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே ஏ டு செட் செஞ்சு கொடுக்கறது கதிரவன் தான். இப்படி வந்து தன்னுடைய தம்பியாக கூட வச்சுக்கிட்டு எந்த இடத்துல, அதாவது ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு இவங்களோட ஒரு கூட்டணியில தான் இவரும் இருக்காரு. அதுல எப்படி வந்து இவங்களை வந்து உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இவரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது அவங்களோட லிஸ்ட், இவங்களுக்கு வந்து எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, அசையும் அசையா சொத்துக்கள்லாம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க இல்லையா. அதுல இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபது, சரிங்களா. இது இது வந்து அவருடைய சொத்துக்கள். அதுக்கப்புறம் இந்த காரு, அதாவது வந்து விலை, அதாவது வருங்காலத்தில் விலை மதிப்பு ஏறாமல் குறையக்கூடிய பொருட்கள், காரு, ஆஹ் வீடு, பைக்கு, இந்த மாதிரியான பொருட்கள், அசையும் அசையா சொத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தோரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இதுதான் வந்து இவருடைய சொத்துக்கள். இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க, அதாவது இந்த பொசிஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க கொடுத்த ஒரு விஷயம். சரி, இந்த பணத்தை வச்சு ஒரு காலேஜை வாங்க முடியுமா அப்படின்னா அந்த காலேஜோட மொத்த மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கோடி. எந்த காலேஜ் சொல்றீங்க? அவங்க தான் ஆல்ரெடி காலேஜ் வச்சிருக்காங்களே, அவங்களுக்கு அதுல இருந்து வருமானம் வந்திருக்காதா அப்படின்னா அந்த காலேஜ் கிடையாதுங்க. இது வந்து ஆஹ் கேப்டன் விஜயகாந்த் இருக்காரு இல்லையா, ஆமா, அவங்க அப்பா அம்மா நினைவாக கட்டின ஆண்டாள் அழகர் கல்லூரி தான். இந்த கல்லூரி வந்து அவர் அப்பா அம்மா நினைவாக கட்டின காலேஜ். இது வந்து விஜயகாந்த் அவர்கள் இருக்கிற வரைக்கும் வந்து ரன் ஆகிட்டு தான் இருந்துச்சு. ஒரு மண்டபமும் கட்டினாரு. அவர் என்ன மாதிரியான அவருடைய சொந்த பணத்துல கட்டின காலேஜ் இது. அதுக்கப்புறம் இந்த காலேஜை விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் இந்த கல்லூரியை விற்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்த நிலையில இன்னைக்கு தேமுதிக என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சீட்டுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா எதிர்கட்சியா இருந்தது இன்னைக்கு விஜயகாந்த் இல்லாத ஒரு நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. சரி, இந்த காலேஜ் வந்து சேல் பண்ற மாதிரியான ஒரு நிலைமை வரும் பொழுது இந்த எம்எல்ஏ தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா எப்படி ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, ஆச்சரியமா தான் இருக்கு. நூத்தி இருபத்தி ஒரு கோடி தான் வச்சிருக்காங்க. ஆனா இந்த காலேஜ் நூத்தி ஐம்பது கோடி ரூபாயில வாங்கியிருக்காங்க. சரி, வருமானம் வந்திருக்கும் இல்லையா? அந்த நாலு வருஷத்துல வந்து வருமானம் வந்திருக்காதா அப்படின்னா வந்திருக்கும். ஆனா இவ்வளவுலாம் வந்திருக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் பிரேமலதா விஜயகாந்த் எதிர்கட்சியாக இருந்த அப்போது எதிர்கட்சியாக இருந்து ஒரு கட்சியில இன்னைக்கு வந்து ஒரு பேர் சொல்லக்கூடிய ஆஹ் இது வந்து விஜயகாந்த் கட்சிப்பா அப்படின்னு பேர் சொல்லக்கூடிய ஒருத்தங்க கிட்ட இருந்து இந்த காலேஜ் வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு அவங்க கிட்ட பணபலம் இருந்திருக்கா அப்படின்னா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். இதை எப்படி வாங்கினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டாள் அழகர் கல்லூரியை தனலட்சுமி ஸ்ரீனிவாசா ஃபவுண்டர்ஸ் வந்து எப்படி வாங்கினாங்க அப்படின்னா, ஆஹ் கதிரவன் இந்த காலேஜ் நடத்துறதே வந்து எம்எல்ஏ கதிரவன் தான். அவங்க அப்பா அம்மா பெயர்ல தான் இந்த காலேஜ் இருக்கு. இப்போ இந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியை உதயநிதி அவர்கள் விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்கிட்ட பேசி இந்த காலேஜை இப்படி வாங்கி கொடுத்துருக்காங்க. எதனால இவரே வந்து உள்ள வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய தம்பி ஆசைப்பட்டார் அப்படிங்கிறதுக்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தான் வந்து அதாவது திமுக இந்த ஆட்சியில வரணும், அதே மாதிரி தேமுதிக வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் ஒரு சீட்டு கேட்டாங்க ஏடிஎம்கே கிட்ட, அதிமுக கிட்ட கேட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கு. இந்த மனக்கசப்பை வந்து அப்படியே கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டா அதிமுகவோட தேமுதிக அதாவது விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டணிக்கு போக மாட்டாங்க, அதாவது திமுகவுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவங்க விற்க விற்கிறதுக்காக அவங்க இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு இந்த காலேஜை அதாவது அரசியலுக்குள்ள அப்படியே பிஸ்னஸையும் கொண்டு வந்து டாஸ்மார்க்கோட பணத்தை இதுல போட்டு இந்த காலேஜுக்கு வந்து ஒரிஜினல் ஃபவுண்டர் அப்படின்னு வந்து உதயநிதி அப்படிங்கிற அந்த பெயரை மறைத்து தன்னுடைய தம்பி பேர்ல இந்த காலேஜை வாங்கி அப்படியே கொடுத்துருக்காரு. அதாவது டாஸ்மார்க் பணம் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி உள்ள வந்துருச்சு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தம்பிக்கு இந்த காலேஜை வந்து செட்டில் பண்ணி கொடுத்துட்டாரு உதயநிதி அவர்கள். அது மட்டும் இல்லாம இந்த வரவு செலவு கணக்குகளை எல்லாமே எம்எல்ஏ கதிரவன் அவர்கள் தான் பாக்குறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து வெளிவந்திருக்கு. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு தம்பிகளா வந்து வெளியே வந்துகிட்டே இருக்காங்க இல்லையா, அதுல முக்கியமா வந்து ஒரு நபராக கதிரவன் இருக்காங்க. ஏன்னா உதயநிதிக்கு வந்து எங்கெங்கெல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கோ அந்த பணம் பரிமாற்றங்கள்ல ஒரு விஷயம் வருதா? ஏன்னா இவரை அடிக்கடி நம்ம எந்த ஒரு இடங்கள்லயுமே வந்து மணச்சநல்லூர் ஆஹ் கதிரவன் எம்எல்ஏவை நம்ம பார்க்கவே முடியாது. பெருசா அந்த ஏரியாக்குள்ள மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு விவகாரங்கள்ல மாட்டிக்கும் பொழுது பெருசா எவிடன்ஸ் எதுவும் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தம்பியை பொத்தி பொத்தியே வச்சிருக்காங்க. நமக்கு தெரிந்த ஒரு செய்திகளை நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நூத்தி ஐம்பது கோடியில வந்து ஆண்டாள் அழகர் காலேஜ், அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய காலேஜை தனலட்சுமி ஸ்ரீனிவாசா ஃபவுண்டேஷன் இந்த காலேஜை வாங்கிட்டாங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு இது வாங்கவே முடியாது. இப்படிதான் வந்து ஒரு காலேஜை வாங்கி தம்பியை சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்காங்க. தேமுதிகவையும் உள்ள இழுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் வந்து உருவாக்கி இருக்காங்க. சரி, இப்போ இடி வந்து இவங்களை வந்து ரைட் பண்ணல அப்படின்னா அதற்கான எல்லா வேலைகளையும் தான் வந்து இடி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தான் ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ஒரு மனுவை போட்டதுனால இடிக்கு இன்னுமே வந்து ஒரு பெஸ்டான ஒரு பெனிஃபிட்டா போயிருச்சு. இது வந்து நீதிமன்றம் குட்டு வச்சிருச்சு அப்படின்லாம் இவங்க திமுக காரங்க வந்து பெருசா பீத்திக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இடி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, நமக்கு வந்து எவிடன்ஸ் எடுக்கிறதுக்கு நல்லா நிறைய வாய்ப்பை திமுகவே ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு. இதுலதான் வந்து உதயநிதி ஆகட்டும் மு க ஸ்டாலின் ஆகட்டும் வந்து ரொம்பவே வந்து பதட்டத்திலையும் பதபதப்புலையும் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதுல இடி இல்லைன்னா வருமான வரித்துறை கதிரவனை வந்து சோதனை இடுறதுக்கான எல்லா வேலைகளையுமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்திகள் வந்து இன்னும் யாருக்குமே வந்து தெரியாது. அதனாலதான் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையான செய்தியை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விஷயங்களை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது, உண்மையான நிலவரங்கள் வெளியே வரும் பொழுது நானும் வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து உண்மையான நிலவரங்களை இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல நான் கண்டிப்பா சொல்லுவேன். நம்மளுடைய வீடியோவை மறக்காம வாட்ச் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. வேலியே பயிர மேய்ஞ்ச கதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஆமாங்க, வேலியே பயிர மேயலைங்க, வேலியே வேலியவே மேய்ஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு கதை வந்து இங்க நடந்திருக்கு. தமிழக காவல்துறை என்ன மாதிரியான சீர்கேடுல இருக்கு? பெண்கள் பாதுகாப்பா வெளியே போக முடியுதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. பெண் காவல் ஆய்வாளர்கள் தான் வந்து பெண்களுக்கு ஏற்பட்ட நிலைமைகளை வந்து சரி செய்யணும், விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா பெண் அதிகாரிகளுக்கே, காவல் அதிகாரிகளுக்கே வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும் பொழுது இதுக்கு மேல இந்த விஷயத்தை எங்க போய் சொல்றது? அதுதாங்க எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வந்துச்சு. ஆஹ் கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை கோவணத்தோட கூத்தாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவங்கெல்லாம் அந்த காலத்துல கிராமத்துல எல்லாம் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு போனா அங்க ஒரு கொடுமை வந்து நமக்கு மேல வந்து இன்னும் கூத்தாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இங்க விருகம்பாக்கம் காவல் நிலையத்துல ஒரு பெண் காவலாளர் ஆஹ் அவங்க போயிட்டு ஒரு பெரிய அதிகாரி கிட்ட எனக்கு இந்த மாதிரி எனக்கு என் கூட ஒர்க் பண்ற கணேசன் அப்படிங்கக்கூடிய காவல் அதிகாரி என்கிட்ட தவறாக நடந்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல் அதிகாரியான கண்ணன் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட போய் சொல்லும் பொழுது அவங்க என்னன்னா, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் நடக்குது, அதெல்லாம் வந்து நீ தெரியாம கண்டுக்காம விட்டுடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணன் அவர்கள், அதாவது கண்ணன் அப்படின்னா நீங்க வந்து கடவுள் கண்ணன் பண்றக்கூடிய லீலைகள் எல்லாம் நீங்க எடுத்துக்க கூடாது சரிங்களா. அவர் வந்து கடவுள், நான் வந்து அதெல்லாம் வந்து நான் சொல்ல வரல. ஆஹ் கண்ணன் இவர் பண்ணக்கூடிய லீலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு மாசம் ஒரு பொண்ணோட வந்து ஹாப்பியா இருப்பாராங்க சரிங்களா. அந்த அவங்க கூட வந்து சந்தோஷமா இருக்கணுமா, கண்டிப்பா இருந்துதான் ஆகணுமா. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து வேற யாராவது வந்து பெண் காவலர்கள் வந்தாலோ இல்ல கம்ப்ளைண்ட் பண்ண யாராவது லேடிஸ் வந்தாலோ அவங்கள வந்து நடக்க வச்சு அவங்களுக்குள்ள வந்து அந்த அவங்கள வந்து அவங்கள சமரசம் பண்ணி அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி அவர் வந்து என்னென்ன நினை நடந்து எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் சொல்லி அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த மாதிரியான லீலைகள் எல்லாம் செய்யறது தான் வந்து இந்த பெரிய அதாவது சார்பு ஆய்வாளர் கண்ணன் அவர்களுடைய வேலை. ஆறு மாசத்துக்கு மேல ஒரு பொண்ணை வச்சுக்கவே மாட்டாராம்ப்பா. இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒரு பெண் அதிகாரிக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதும், ஏன்னா நம்ம அவங்க ஒரு எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு கண்ணன் கிட்ட போய் சொல்ல போயிருக்காங்க. கணேசன் பண்ற பிரச்சனையை அவங்க கிட்ட சொல்ல போகும்போது அதையெல்லாம் விட்டு நம்ம ஹாப்பியா இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பெண் காவல் ஆய்வாளர்கள் பெண் காவல் அதிகாரிக்கு வந்து ஒரு கிஸ் கொடுத்திருக்காரு. இதை வந்து கோவப்பட்டு உடனடியா இந்த விஷயம் வந்து வெளியே தெரிய வர அவங்க ஹஸ்பண்ட் வந்து இன்னும் அதுக்கு மேல இருக்கிறவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போக ஆஹ் உடனடியா காவல் அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்வர் ஐயா அவர்கிட்ட தான் இருக்கு, ஸ்டாலின் அவர்கள்கிட்ட. உடனடியா இவரை வந்து நான் வந்து பணிமாற்றம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து மாத்திட்டாங்க. என்ன நக்கலா சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ஏங்க இவங்களெல்லாம் வேற ஒரு ஸ்டேஷனுக்கு போட்டா வந்து அவர் வந்து திருந்திடுவாரா? அவர் வந்து புண்ணியவான் ஆயிடுவாரா? ஆஹ் சொல்லுங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உம் இங்க இந்த ஸ்டேஷன்ல இருந்து இந்த இந்த இடத்துல ஒரு பெண்ணுகிட்ட தவறாக நடந்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும். அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்காம அவங்கள வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, அவங்க மேல சிவியரான ஆக்ஷன் எடுக்காம நீங்க வேற ஒரு ஸ்டேஷனுக்கு மாத்தி போட்டா அங்க இருக்கிறவங்களோட வந்து அவங்க வந்து இந்த மாதிரியான சில்மிஷம் வேலைகள் லீலைகள் எல்லாம் பண்ண மாட்டாங்களா? ஏங்க இங்க ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் அவங்க கிட்ட போய் சொன்னா அவங்களும் வந்து அதே மாதிரி நடந்துக்கிட்டா ஆஹ் பெண் காவல் காவலர்களுக்கே வந்து இந்த மாதிரியான பாதுகாப்பான நிலைமை இல்லாத நிலையில இருக்கும் பொழுது அப்புறம் பெண்கள் எப்படிங்க வந்து சுதந்திரமாகவும் ஆஹ் அவங்க வந்து வேலைக்கு போறதும் அது மட்டும் இல்லாம அவங்க நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை எப்படிங்க அவங்களுக்கு கொடுக்க முடியும் உங்களால?
பாதுகாப்பு, பெண் பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்புக்கான சட்டம் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு நீங்க தான் முதல்வர் அவர்களே பதில் சொல்லணும். நீங்க அவரை வந்து வேலையை விட்டு தூக்கி இருந்தாலோ இல்ல வந்து நீங்க வேலையை வேற இடத்துல வந்து நியமனம் பண்ணாலோ அவர் வந்து வேற இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்றதுனாலோ பண்றதுனாலயோ வந்து குற்றங்கள் குறைய போவதில்லை. இந்த விடியல் அரசு விடியல் அரசு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, ஒரே ஒரு நிமிஷம் வெளியே போய் மக்கள் கிட்ட கேளுங்க, இது வந்து உண்மையாலுமே விடியல் அரசா இல்ல விடியா அரசா அப்படின்னு தெரியும். சரிங்களா? பெண்கள் எங்கேயுமே வந்து பாதுகாப்பா இல்லைங்க. ஒரு சின்ன குழந்தை கூட வந்து பாதுகாப்பா இல்லைங்க. அந்த அளவுக்கு காலை கட்டி போட்டு வந்து பாலியல் வன்கொடுமைகள் செய்யறாங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு காவல்துறையே வந்து பாதுகாப்பா இல்ல, ஐயோ இந்த வேலையே வேணான்னு எத்தனை பிசிலாம் வந்து வேலையை விட்டுட்டு போயிருக்காங்க தெரியுங்களா? நீங்க எல்லாம் வந்து சாதாரணமா வந்து பேசுறீங்க. உண்மையாலுமே முதல்வர் அவர்கள் ஒரு பெண் அதிகாரிக்கு, காவல் அதிகாரிக்கு இப்படி ஒரு கேவலமான ஒரு நிலைமை உங்களுடைய தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறையில நடந்திருக்கு. நீங்களும் வந்து இதை பார்த்து பார்க்காத மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இதை விட கேவலமான ஒரு விஷயம் எங்கேயுமே இல்லை. மக்களாகி நீங்களே இந்த விஷயத்த கேள்வி கேளுங்க, சரிங்களா? முதல்வருக்கு கீழே தான் காவல்துறை செயல்படுது. அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தார் அப்படிங்கிறத நீங்க சொல்லக்கூடிய, நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் தான் வந்து அவருக்கு அப்பவாவது போய் கேட்குதானே இருக்கலாம், சரிங்களா? அப்பா அப்பான்னு சொல்லிட்டு எத்தனை எத்தனை அப்பாக்கள், எத்தனை சார்கள் இன்னைக்கு வந்து கேவலமா நடந்துக்கிறாங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமையில வந்து மக்களை கொண்டு வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் வந்து பத்து மாசம் இருக்கு. உங்களை நீங்க சரி செய்து கொள்வதற்கு, மக்கள் கிட்ட ஒரு நல்ல பெயர் வாங்குவதற்கு வந்து மக்களே ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு சிவியரான ஆக்ஷன் எடுக்க முடியுமா முதல்வரே அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. மக்களாகிய நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், சகோதர சகோதரிகள் இவங்க எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பு இருக்க, ஆண்களுக்கே இந்த தமிழ்நாட்டுல வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை வந்து உருவாகிட்டு இருக்கு. தயவு செய்து முதல்வர் அவர்களை வந்து நம்மளுடைய சகோதரிகள் எல்லாருமே வந்து கேள்வி கேளுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இந்த வீடியோவை பத்தி என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பல உண்மையான செய்திகளோட உண்மையின் குரல்ல நான் உங்கள் தமிழ் திரும்பவும் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.